அன்பார்ந்த பெரியோர்களே, ஜோதிட நண்பர்களே, உலகத் தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். இன்று முக்கியமான ஒரு தகவலோடு உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். வருகின்ற மார்ச்3ஆம் தேதி முக்கியமான ஒரு சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியக்கூடிய சந்திர கிரகணமாக இருக்கிறது. பிப்ரவரி 17ஆம் தேதி ஒரு சூரிய கிரகணம் நடைபெறவிருக்கிறது. இந்த சூரிய கிரகணத்திற்கு அடுத்து வரக்கூடிய சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது. சந்திர கிரகணம் முழுமையான சந்திர கிரகணமாக இந்தியாவில் தெரியக்கூடியதாக இருக்கிறது. இது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக கருதப்படுகிறது. ஏன் அப்படின்னு சொன்னால், அடுத்து ஏப்ரலில் நமக்கு சட்டசபை, தமிழக சட்டசபை தேர்தல் என்பது நடைபெற இருக்கிறது. அந்த தேர்தலில் பல்வேறு கட்சிகள் கிட்டத்தட்ட ஒரு மும்முனை போட்டி நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் இந்த சந்திர கிரகணத்தினுடைய பலன்கள் எப்படி இருக்கும், எப்பொழுது நடக்கிறது, அது எந்த லக்னத்தில் பிறந்த அரசியல் தலைவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதாக இருக்கிறது, அது என்ன விதமான பாதிப்பை தரக்கூடியதாக இருக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதற்கு முன்பாக என்னுடைய சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடியவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த முழுமையான சந்திர கிரகணம் என்பது வருகின்ற மார்ச் மாதம் 3ஆம் தேதி இந்தியாவில் நடைபெறவிருக்கிறது. இதனுடைய உச்ச நிலை அப்படின்னு சொல்லக்கூடியது மாலை 5:58 நிகழ்கிறது. அந்த காலகட்டத்திற்கான அந்த கிரகநிலை அப்படிங்கிறது உங்களுக்கு ஸ்க்ரீனில் வருது. ஸோ அன்றைய நட்சத்திரம் பூர நட்சத்திரம். அந்த டைமுக்கு விழக்கூடிய லக்னமும் சிம்ம லக்னம். ஸோ இந்த லக்னத்தில் சந்திரனும் கேதுவும் இணைந்திருக்கக்கூடிய இந்த அமைப்பிற்கு கேது ஹஸ்த சந்திர கிரகணம் அப்படின்னு பேர். கேது சந்திரனை பீடிப்பதால் ஏற்படக்கூடிய சந்திர கிரகணம் அப்படின்னு இதற்கு விளக்கம் நம்ம சொல்ல முடியும். ஸோ இது ஏற்படக்கூடிய ராசி அப்படின்னு பார்க்கும்போது சிம்ம ராசி மற்றும் கும்பராசி. சிம்ம ராசியில் கேது சந்திரன் சேர்க்கை, அதே போல் கும்பராசியில் ராகு சூரியன் செவ்வாய் புதன் ஆகிய கிரகங்களுடைய சேர்க்கையோடு இந்த கிரகணம் என்பது அமைகிறது. இதில் புதன் வக்ரகதியாகி இருக்கிறார். புதனும் செவ்வாயும் கம்பஸ்ட் என்று சொல்லக்கூடிய அஸ்தங்கத நிலையில் இருக்கிறார். இதெல்லாம் முக்கியமான விஷயம். இதனால் யாருக்கு என்ன விதமான பாதிப்புகள் அப்படின்னு சொன்னால், நம்ம பாஸ்ட் லைஃப்பில் நிறைய விஷயங்களை நேச்சுரல் டிசாஸ்டர் அப்படிங்கிற ஆஸ்பெக்டில் நிறைய நம்மளால் பார்க்க முடியும். எர்த்து குவாக், அதாவது 2025 நடந்த எர்த்து குவாக் ரங்கூனில் நடந்தது, அதாவது பர்மாவில் நடந்து அது தாய்லாந்து வர அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதே போல் 2025 பஞ்சாபில் ஏற்பட்ட அந்த ஃப்ளட்டு அப்படிங்கிற ஒரு நேச்சுரல் டிசாஸ்டரையும் நம்மளால் இந்த கிரகணத்திற்கும் அதற்கும் சம்மந்தப்படுத்தி நம்மளால் பார்க்க முடியும். இது கிரகணத்திற்கு இதற்கு மட்டுமல்ல, எர்த்துக்குவாக் போன்ற தேசிய பேரிடர் மட்டுமல்ல, அரசியலிலும் இதனுடைய தாக்கத்தை நம்மால் உணர முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை முன்னறிவிக்கக்கூடிய விதமாக இந்த விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இதில் முக்கியமான அரசியல் தேர்தல் களத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான போட்டியாளர்கள் அப்படின்னு பார்க்கும்போது என்டிஏ கூட்டணியினுடைய தமிழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுடைய ஜாதகம், அதே போல தற்போது முதலமைச்சராக இருக்கக்கூடிய கூட்டணியினுடைய தமிழக தலைவராக இருக்கக்கூடிய திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய ஜாதகம், இந்த இரண்டு ஜாதகங்களுக்கும் இந்த கிரகணம் சந்திர கிரகணம் என்பது எப்படி தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதே போல புதிய கட்சியாக உருவெடுத்திருக்கக்கூடிய நடிகர் விஜயினுடைய தமிழக வெற்றி கழகம் டிவிகே அந்த கட்சிக்கு இந்த கிரகணம் என்பது எவ்வாறு பலன்களை தரக்கூடியதாக இருக்கிறது அப்படிங்கிற முக்கியமான விஷயத்தை பார்க்குறோம். ஸோ இது எலெக்ஷனுக்கு ஒரு மாதம் கிட்டத்தட்ட முன்பாக நடக்கக்கூடிய இந்த கிரகணம் என்பதால் இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஸோ நமக்கெல்லாம் தெரியும், நம்முடைய சேனலில் இவர்களுடைய போட்டியாளர்களுடைய ஜாதகங்களை எல்லாம் நாம் விளக்கி இருக்கிறோம். வீடியோவாக தனித்தனியாக வீடியோ போட்டு யாரெல்லாம் வர முடியும், யாரெல்லாம் இந்த தேர்தலில் ஜெயிப்பதற்கான ஆட்சி அமைப்பதற்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம போட்டிருக்கோம். பட் அதுக்கு அடிஷ்னலாக இன்னொரு பாயிண்ட்டையும் நம்ம இந்த இடத்துல பார்க்கறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இந்த அடிப்படையில் பார்க்கும்போது தற்போது ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுகவினுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய தலைவர் முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய லக்னம் விருச்சிக லக்னம். லக்னத்திற்கு 10ஆம் இடமாக வரக்கூடியது இந்த சிம்மராசி. சிம்ம ராசியில தான் இந்த கேது ஹஸ்த சந்திர கிரகணம் நடைபெறவிருக்கிறது. ஸோ இந்த கேது ஹஸ்த சந்திர கிரகணம் என்பது மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய ஜாதகத்திற்கு லக்னத்திற்கு 10ஆம் இடம். 10ஆம் இடம் தான் அரசாளக்கூடிய அமைப்பு. ஸோ இந்த அரசாளக்கூடிய அமைப்பை குறிப்பிடக்கூடிய சிம்ம ராசியிலேயே இந்த சந்திர கிரகணம் என்பது ஏற்படவிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் சிம்ம லக்ன அந்த லக்னத்திற்கு விருச்சிக லக்னத்திற்கு அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் 4ஆம் இடத்தில் சூரியனோடு சேர்ந்து அஷ்டமாதிபதி புதனோடு சேர்ந்து அஸ்தங்கத நிலையை பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். எப்போதுமே அஸ்தங்கதம் பெறக்கூடாது. ஒரு கிரகம் அஸ்தங்கதம் என்று சொன்னால் அவருடைய புகழ் மங்கக்கூடிய அமைப்பு. 10ஆம் இடத்தில் அரசாளக்கூடிய அமைப்பு என்று சொல்லக்கூடியது 10ஆம் இடம். 10ஆம் இடத்தில் ஏற்படக்கூடிய 10ஆம் இடம் தான் ஆளுங்கட்சி. அந்த இடத்தில் இருக்கக்கூடிய சிம்மம் ராசியாக வந்து அந்த ராசியிலேயே இந்த கிரகணம் ஏற்பட்டு இருப்பது அப்படிங்கிறத பார்க்கும்போது அவருடைய பதவி இழப்பு, அவருடைய புகழ் மங்கக்கூடிய நேரம் இவற்றையெல்லாம் குறிப்பிடுகிறது. எனவே இந்த தேர்தலில் திமுகவுக்கு இது ஒரு பலகீனமான ஒரு அமைப்பாக இந்த சந்திர கிரகணத்தை நாம் எடுத்துக்கொள்ள முடியும். அதே போல தற்போது எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய என்டிஏ கூட்டணியினுடைய தமிழக தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி திரு கே பழனிசாமி அவர்களுடைய ஜாதகம் ரிஷப லக்னம். ஜஸ்ட் மு.க. ஸ்டாலின் அவருடைய ஜாதகத்திற்கு எதிர் 180 டிகிரியில் இருக்கக்கூடிய லக்னமாக வரக்கூடியது ரிஷப லக்னம். ஸோ ஸ்ட்ராங்கான ஒரு காம்படிட்டர் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுடைய ஜாதகம் அமைகிறது.
இந்த ரிஷப லக்னத்தை பொறுத்தவரை இந்த கிரகணமானது சிம்ம ராசி என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தில் ஏற்படுகிறது. 4ஆம் இடம், 10ஆம் இடம் என்பது அரசாட்சி, ஆளக்கூடிய வர்க்கம், ஆளக்கூடிய கட்சி என்று சொன்னால் 4ஆம் இடம் என்று சொல்வது எதிர்க்கட்சிகளை குறிப்பிடும். ஸோ எதிர்க்கட்சி என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தில் இந்த கிரகணம் ஏற்படும் பொழுது அந்த எதிர்க்கட்சி நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை, அதில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை இது குறிப்பிடுவதற்கான அமைப்பை குறிப்பிடுகிறது. அதோடு மட்டுமல்ல, இவருக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசா புக்தி மற்றவற்றையெல்லாம் நாம் கணக்கில் கொள்ள வேண்டும். இவருக்கு புதன் தசையினுடைய சுக்கிர புக்தி நடைபெற்று வருகிறது. புதன் அவருடைய லக்னத்திற்கு 10ஆம் இடமான புதன் 10ஆம் இடத்தில் கும்பராசியில் சூரியன், ராகு, செவ்வாய், புதனோடு இணைந்து கம்பஸ்டாகி இருக்கக்கூடிய நிலையையும் நம்மால் பார்க்க முடிகிறது. எனவே 4ஆம் இடம் என்று சொல்வது எதிர்க்கட்சி என்று குறிப்பிடக்கூடிய இடம். அந்த இடத்தில் ஏற்படக்கூடிய கிரகண தோஷமானது இந்த நிலையை மாற்றக்கூடியதாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். அதற்கு அடுத்தாற்போல் புதிதாக உருவெடுத்திருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுடைய லக்னம் கன்னியா லக்னம். கன்னியா லக்னத்திற்கு 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசியிலே இந்த கிரகணம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. இது நேரடியாக அவருடைய அரசாட்சியை அமைக்கக்கூடிய அமைப்பையோ எதிர்க்கட்சியாக வரக்கூடிய அமைப்பையோ இது பெரிதாக பாதிக்கக்கூடிய அமைப்பில் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம். இவருக்கு சுக்கிரனுடைய தசை குரு புக்தி நடந்து கொண்டிருக்கிறது. சுக்கிரனுடைய திசை என்பது 7ஆம் இடத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று 5ஆம் பாவாதிபதி சனியோடு இணைவு பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத நம்மளால் நன்றாகவே கவனிக்க முடிகிறது. அதேபோல் 10ஆம் இடத்தில் ஏழுக்குடைய குரு வக்ரியாக இருந்து 10ஆம் இடத்தை பார்த்து 10ஆம் இடத்தில் இருக்கிறார். அவர் புக்தி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அமைப்பையும் நம்மால் கவனிக்க முடிகிறது அவருடைய ஜாதகத்தில். ஸோ இந்த சந்திர கிரகணமானது முக்கியமாக இரண்டு கட்சிகளை பாதிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக நமக்கு தெரியுது. ஏடிஎம்கே மற்றும் டிஎம்கே இரண்டு கட்சிகளுக்கும் இது பெரிய பின்னடைவை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது என்பது நமக்கு உறுதியாகிறது. அதே போல மிகப்பெரிய வெற்றியையும் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய கட்சியாக தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்களுடைய ஜாதகத்தை பொறுத்தவரை இந்த ராகு கேதுனுடைய ஆக்சிஸ், அதாவது சந்திர கிரகணம் என்பது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தவில்லை என்பதை நமக்கு தெரிவிக்கின்றது. ஸோ இந்த சந்திர கிரகணத்தின் மூலமாக அரசியலில் பல்வேறு திருப்பங்கள் என்பது மார்ச் மாதம் 3ஆம் தேதிக்கு பிறகு ஏற்படுவதற்கான சாத்தியதைகள், அதாவது இதற்கு முன்பாக மார்ச் மாதம் 3ஆம் தேதியிலிருந்து அதற்கு முன் 15 நாட்கள், அதாவது பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதியிலிருந்து மார்ச் 18ஆம் தேதி வரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு மாத காலகட்டத்தில் தமிழக அரசியலில் மிகப்பெரிய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ரெண்டாவது, இந்த கேது ஹஸ்த சந்திர கிரகணம் என்பது பூர நட்சத்திரத்தை தொட்டு அந்த நட்சத்திரத்தில் ஏற்படுகிறது. விட்ட நட்சத்திரம் தொட்ட நட்சத்திர தோஷம் என்று சொல்வார்கள். அதில் விட்ட நட்சத்திரம் அப்படின்னு சொல்றது மக நட்சத்திரம்.
அதேபோல் தொட்ட நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறது உத்தர நட்சத்திரம். இதில் உத்தர நட்சத்திரம் என்பது தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய நட்சத்திரத்துக்கு முந்தின நட்சத்திரம். உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதம். அதனால் அது தொடப்போகக்கூடிய நட்சத்திர பாதிப்பு. எனவே நட்சத்திர பாதிப்பு என்பதும் இந்த இடத்தில் அதிகமாக தெரியக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அதாவது மகம், பூரம், உத்தரம் இந்த 3 நட்சத்திரங்களுக்கும் பாதிப்புகள் அப்படிங்கிறது உண்டு. அது 10ஆம் பாவகமாக வருவதால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவை தரக்கூடிய காலமாக இது இருக்கிறது அப்படிங்கிற ஒரு தேர்தல் கள நிலவரங்கள் ஜோதிட ரீதியாக எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். ஸோ வெயிட் அண்ட் சி, பொறுத்திருந்து பார்ப்போம். மாற்றங்கள் என்பது நடந்து கொண்டே இருக்கக்கூடியது. ஆனால் அது யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் என்பதை கிரகங்கள் நமக்கு தெரிவிக்கிறது அப்படிங்கிற அடிப்படையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்ச்சி கொள்கின்றேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.